இந்த வருடம் IPL 17வது சீசன் முதல் போட்டியே, அதாவது என்ன சொல்கிறது, இளம் கேப்டன் ருத்ராஜ் தலைமையிலான CSK team ஈஸியாக வின் பண்ணியிருக்காங்க 6 விக்கெட் வித்தியாசத்தில். அதாவது மேட்ச் ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும், ஈஸியாக வின் பண்ணலங்க. அதாவது தோனி அந்த 5வது ஓவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பொறியை போட்டார். அந்த பொறியில் வந்துட்டு எலி மாதிரி சிக்கி சீரழிஞ்சிட்டாங்க என்று தாங்க சொல்லணும் RCB. ஏன்னா டாஸ் விழுந்தது, டெஃபினட்டாக வந்துட்டு சேஸ் பண்ணியிருக்கலாம். பெங்களூருக்கு தாங்க டாஸ் விழுந்தது. அவங்க அவசரப்பட்டு அதாவது சென்னையில் முதல் பேட் பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. ஏன்னா இப்போ சென்னை ஆடுகளம்லாம் மாறிடுச்சுன்னு வைங்களேன். பட்டு சென்னைக்கு அதுவே மிகப்பெரிய சாதகமாக அமைஞ்சுது. அவங்க முதல் பேட் பண்ணாங்க. முதல் ஒரு 5 ஓவர் பட்டாசு கிளப்பிட்டாங்கன்னு வைங்களேன். 4 ஓவர் ஸ்கோர் 40, ஃபாப் டு பிளஸி 8 4 பிளாஸ்னாரு. அவ்வளோதான்டா 200 ஸ்கோரை தொடப்போதுன்னு தான் நினச்சோம். பட் அதுக்கப்புறம் அதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அடிக்க அடிக்க வந்துட்டு இளம் பிளேயர்களுக்கு நாடி நரம்பு வந்துரும்னு, அந்த மாதிரி அவர் பதட்டப்பட்டார் ருதுராஜ் கெய்க்வாட். அதாவது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி போட்டாருங்க. ஃபாப் டு பிளஸிக்கும் சரி அண்டு விராட் கோலிக்கும் சரி, அடுத்து வர்ற பேட்ஸ்மேன்களுக்கும், அதாவது ரைட் பேட்ஸ்மேன்களுக்கு கொஞ்சம் ஆஃப் சைடே பந்தை தள்ளி போடு. அதாவது தோனி கீப்பர் பின்னாடி நின்னார் பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் அவரை நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அந்த ஆஃப்லைன் கோர்ட்டில் அவர் காலை வச்சு கரெக்டாக ஸ்டாண்ட் பண்ணி நின்னாருங்க. இந்த ஷூவை பார்த்து நீ பவுலிங் போடுன்னு முஸ்தபீர்கிட்ட கரெக்டாக சொல்ல, கரெக்டாக அவரும் அந்த பாயிண்டில் வந்துட்டு கொஞ்சம் பவுன்சரை ஏற்றி விட்டார் பாருங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்தபீர் வந்துட்டு ஒரு 3 விக்கெட் எடுத்தாருங்க. அங்கே தான் கேம் வந்துட்டு மாறிச்சு. 5வது ஓவரில் வந்துட்டு 2 விக்கெட் எடுத்தார். ஓவரால் 4 விக்கெட் எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் டபடபடபடன்னு விக்கெட் விழுந்து விட்டது என்றே சொல்லலாம். பின்னர் எண்ட் ஆஃப் the game வந்துட்டு டிகேவும் அந்த ராபத்தும் வந்துட்டு ஒரு செம்ம ஃபினிஷ் கொடுத்தாங்கன்னு வைங்களேன். நம்ம ரங்கராஜ் பாண்டே தாங்க ரன்னை வாரி வழங்குறாப்புல. சர்துல் தாக்கூருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். அங்கே ஒரு மிகப்பெரிய மைனஸ் பண்ணாங்க என்றே சொல்லலாம். பட் 174 ரன்லாம் ஒரு பொருட்டாவே எடுக்கலைங்க, பொறிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஓவரால் CSK பேட்ஸ்மேன்கள். அப்போ அந்த ரச்சின் ரவீந்திரா என்னமா அடிக்கிறாருங்க, உண்மையிலேயே வந்துட்டு அவர் அடிக்கிறதே தெரிய மாட்டேது. ஆனால் சூப்பராக ப்ளே பண்ணுறாரு, கான்வேவுக்கு மேலே இருக்கிறார் என்றே சொல்லாங்க. அண்டு செம்ம ஸ்டார் ருத்ராஜ் தான் கொஞ்சம் தடுமாறினார், சிவம் துபே கொஞ்சம் தடுமாறினார். பட் மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் வந்துட்டு பக்காவாக மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதான் ஈஸியாக வேர்வை சிந்தாமல் பார்த்தீங்கன்னா வெளுத்து எடுத்துட்டாங்க என்றே சொல்லலாம். ஃபைனலாக ருத்ராஜ் தலைமையிலான CSK team முதல் மேட்சே RCBக்கு எதிராக ஜெயிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு முஸ்தபீர் என்ன தோனி குறித்து மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, தோனி பின்னாடி இருக்கும்போது பவுலர்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய பொக்கிஷம். நான் 4 விக்கெட் எடுக்க காரணம் டெஃபினட்டாக அவர் கொடுத்த அந்த ஐடியாஸ் தான். இப்படியெல்லாம் திங்க் பண்ணுவாங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஆச்சரியக்குறி என்றே சொல்லலாம். தோனிக்கும் மற்ற பிளேயர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்துட்டு, மற்ற பிளேயர்கள் விளையாட்டு திறனில் மற்ற எதிரணி டீமை ஜெயிக்கிறாங்க. ஆனால் தோனி வந்துட்டு தன்னோட மூளை திறனால் எதிரணி டீமை வீழ்த்துகிறார் என்றும் இந்த மேட்ச் அவரோட விளையாடும் போது உணர்கிறேன் என முஸ்தபீர் வந்துட்டு அவரோட பாயிண்டை பதிவு பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.